எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நான் கொடுக்க போவது அல் இக்லாஸ், ஏகத்துவம் நிறைந்த ஒரு சூரா, அத்தியாயம் நூற்றி பன்னிரெண்டு, எழுத்து கூட்டி கூட்டி குர்ஆன் ஓதுவோமா என்ற பாடத்தை இன்று கொடுக்க போகின்றேன். எழுத்து கூட்டி கூட்டி. ஏன் திடீர்னு அல் பக்கரால இருந்து ஏன் அத்தியாயம் நூற்றி பன்னிரெண்டுக்கு வந்துட்டீங்க சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஒரு உண்மையை நான் சொல்லியே ஆக வேண்டும். எல்லாருக்குமே மனசங்கடம், அதாவது மன கஷ்டம்னு ஒன்று இருக்கும் பாருங்களேன். அந்த நேரத்தில் அல்லாஹ் ஏதாவது ஒரு திருப்பு முனையை நம்மளுக்கு கொடுப்பான் பாருங்களேன். அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட திருப்பு முனை தான் இந்த சூரா எனக்கு இன்று. அதாவது ரொம்ப மன சங்கடத்தில் டியூட்டியில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ பார்க்கும்போது ஃபேஸ்புக்கில் இஸ்லாமிக் பகுதியிலேருந்து ஒரு பகுதியை பார்த்தேன் பாருங்களேன். அது பார்க்கும்போது தான் இந்த அல் இக்லாஸினுடைய அதாவது மேன்மையை, அந்த சூரா எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். தூக்கத்தில் எழுத்து கேட்டால் கூட எல்லாருனாலையும் சொல்ல முடிகிற ஒரு சூறா. அதாவது நம்ம எல்லாருமே ஒவ்வொரு தொழுகையிலையுமே நம்ம யூஸ் பண்ணுற ஒரு சூறா. ஆனால் அதனுடைய மகத்துவத்தை அறிந்திருக்கிறோமா என்றால் ஓரளவுக்கு தான் என்பது என்னுடைய எண்ணம். அதனால தான் இன்னைக்கு அந்த சூறாவை இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க, மனப்பாடம் பண்ணியிருந்தாலும் குர்ஆன்ல பார்த்து ஓத தெரியாமல் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இதனுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்டு எழுத்து கூட்டி குர்ஆன்ல அந்த விரலை பதித்து எழுத்து கூட்டி ஓதும்போது இன்னும் நிறைய அல்லாஹ் நம்மை நேசிப்பான் என்ற நம்பிக்கையில தான் நான் கொடுக்கிறேன். இங்க ஒரே ஒரு இது, நான் என்ன என்ன பார்த்தேன் அந்த பகுதியிலன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபேஸ்புக்கில் என்ன பார்த்தேன்னுட்டு அதில் கொடுத்திருந்ததில் பார்த்தீங்கன்னா மகத்துவத்தை பற்றி அல் இக்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலிது வலம் யுலது வலம் யக்குல்லகு குஃபுவன் அஹத். இதுதான், இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுக்கு ஒரு சிறப்பம்சத்தை பற்றி சொன்னாங்க பாருங்களேன். அதாவது நபி அவங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை மக் மதினால இருந்துட்டு மதினால இருந்து தபுக்குக்கு போகிறாங்க. அதாவது தபுக்குக்கும் மதினாவுக்கும் நடுப்பட்ட இடைப்பட்ட தூரம் எவ்வளோன்னா செவன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ், எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. சரிங்களா? அப்போ போயிருக்காங்க. அப்போ ஒரு முறை அவங்க சூரியனை பார்க்குறாங்க. அன்னைக்கு சூரியன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஆனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி பிரகாசமாக இருக்குது. அப்போ வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வசல்லம் வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, ஏன் நபி இன்னைக்கு இவ்வளோ ஒரு இதாக இருக்கீங்க சூரியனை பார்த்துன்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பிரகாசமாக நான் என்றைக்குமே பார்த்ததில்ல, ஏதோ ஒரு அழகு எனக்கு தென்படுது, அது சுடவும் இல்லை, ஆனால் ரொம்ப பிரகாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதாவது இன்னைக்கு உங்களுக்கு காரணம் தெரியணும்னா நான் சொல்கிறேன், மெதினால இருக்க உங்களுடைய ஃப்ரெண்டு, உன்னுடைய தோழர் வந்து இறந்துட்டாங்க. அதனால வானத்தில் இருக்க மலக்குமார்கள்லாம் சாறை சாறையாக கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க பார்க்கறதுக்காக சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தத்தோ வருத்தத்தோட நிற்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹி அவங்க வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு அங்கே போய் பார்க்கணுமா, அவரை பார்க்கணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்காம கேட்குறாங்க, ஆமாம் நான் பார்க்கணும் அவங்கள சொல்லி கேட்கும்போது, அதாவது உலகத்தை சுருக்கி அந்த இடத்துல அவருடைய தோழர் இருக்கிற இதை வந்து காட்டுறாங்க, அந்த காட்சியை காட்டுறாங்க. அப்போ அதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கேட்குறாங்க, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து ஜனாசா தொழுகை அவருக்காக தொழ வைக்க முடியுமா சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஏன் முடியாது, முடியுமே சொல்லி கே சொல்கிறாங்க. அதே போல் ஜனாசா தொழுகையை தொழ வைக்கிறாங்க. அப்போ ரெண்டு சத்து நிறையிற அளவுக்கு ம மலக்கு மாருங்க நிற்கிறாங்க, நின்று அந்த ஜனாசா தொழுகை நடைபெறுது. அப்போ அதாவது ஒரு சப்துன்றதே வந்து அந்த அவர் நடத்துகிற அந்த இடத்துல இருக்க தொழுகையினுடைய அளவு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் மலக்குமார்கள் இருக்கலாமா. அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மலக்குமார்கள் அங்கே நின்று தொழுதுருக்காங்க, அதாவது ஜனாசா தொழுகையில பங்கு பெற்றிருக்காங்க. அதை பார்த்துட்டு அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நபி அவங்க ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, எப்படி இது சாத்தியம்?
சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அப்போ ஜிப்ரில் அவங்க சொல்கிறாங்க, இது போல் குல்ஹொல்லாக அகதுங்கிற இந்த அல் இக்லாஸ் சூறாவை எத்தனை முறை நிற்கும் போது, நடக்கும்போது, குனியும் போது, ஒவ்வொரு சலாலையும் இருக்கும் போதும், உங்களுக்கு கஷ்டம் வரும்போது, சந்தோஷமாக இருக்கும்போது, எல்லாமே எல்லா நேரத்திலையும் கணக்கு பார்க்காம சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல. நீங்க நேசிக்கிற நீங்கள் நேசிக்கும் போது அல்லாஹ் பன்மடங்கு உங்களை நேசிப்பான் அல்லவா? அந்த மாதிரி கொடுக்கப்பட்டது தான் இதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு அல்லாஹ் நேசிக்கக்கூடியதற்குரிய ஒரு சூரா அது, குட்டி சூரா. ஏன்னு சொன்ன பாருங்களேன், இன்னொன்று ஒன்று, இந்த சூறால எந்த விஷயத்தை பற்றியுமே இல்லை, அல்லாஹ்வை பற்றி மட்டும், அல்லாஹ் யார் என்பதை மட்டுமே சுட்டி காட்டிய ஒரு சூறாவாக இருக்கிறது அல்லவா? இந்த குட்டி சூறாவை மனனம் செய்யும் போது அந்த உணர்வோடு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு உணர்ந்து அதை சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த அளவுக்கு நம்மளால உணர முடியலனால ஓரளவுக்கேனும் நம்ம உணர்ந்து அச்சூறாவை நாம ஓதி பயனடைய வேண்டும் என்பதற்காக தான் சடனா அங்கிருந்து அல் பக்ராவிலிருந்து இங்க வந்து அத்தியாயம் நூத்தி பனிரெண்டு இன்னைக்கு நான் கொடுக்கின்றேன் கொடுக்கின்றேன். இதுக்கு அடுத்தது மறுபடியும் அல் பக்ராவை நான் தொடர்ந்து கொடுப்பேன். அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன் என கூறி இச்சூறாவை எழுத்து கூட்டி கூட்டி ஓத கற்றுக் கொடுக்க முயல்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கு இல் குல் ஹு வ இல் லா ஹு குல் ஹுவல்லாஹு அ ஹ இத் அஹது. அ இல் லா ஹு அல்லாஹு is is அல்லாஹுஸ் ச ம இத் சமத். ல இம் லம் ய லி இத் லம் யலித். வ ல இம் வலம். யு இவ் யு ல இத் யு லத். வ ல இம் வலம். ய கு இல் ல ஹு ய குல்லஹு. கு ஃபு வன் குஃபுவன். அ ஹ இத் அஹத்.
பாருங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யக் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இங்கே பாருங்க, இந்த இடத்துல முடிக்கும் போது எப்படி முடிச்சிருக்காங்க பாருங்க. இங்கே எப்பவுமே எழுத்துக்கூட்டி ஓதும்போது துன்னுன்னு முடிப்பேன் நான், ஆமாவா இல்லையா? அப்புறம் என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஓதுறத வச்சு இங்கே எப்படி முடிக்கிறாங்கன்னு பார்த்துப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் மனனம் பண்ணணுன்றதுக்காக வேண்டி இதை அப்படியே சொல்லி கொடுத்துருக்கேன். குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு முடிச்சிருக்கேன். ஆனால் எழுத்து கூட்டும் போது ஒன்று ஒன்றா எழுத்து கூட்டும் போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும்ல. இந்த மாதிரி நடுவில் வந்தால் இப்படி முடிகிற மாதிரி இல்லாமல் நடுவில் வந்தால் எப்படி சொல்லணும்? துன்னுன்னு சொல்லணும். ஓகேங்களா? அதே போல தான் இது எழுத்துக்கு நடுவில் வந்துச்சுன்னா தூன்னு சொல்கிறோம். ஓகேவா? இங்கே இதுன்னு முடிச்சிடுறோம். அதே போல் இங்கே பாருங்க, இதுன்னு முடிச்சிட்டாங்க. ஓகேவா? அப்புறம் இங்கேயும் அதே போல் இந்த மாதிரி எழுத்து தாள் வந்து நடுவில் எழுத்துக்கு நடுவில் வந்துச்சுன்னா துன்னுன்னு தான் படிக்கணும். ஓகேவா? ஓகே, அப்போ மறுபடியும் ஒரு முறை படிச்சுக்கலாம், ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யக்குல்லஹு குஃபுவன் அஹத். அதே போல் உடனே தமிழ்லையும் ஓதிக்கலாம். அப்போ தான் அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு கரெக்டாக, அதனுடைய மகத்துவம், அதனுடைய ஏகத்துவம் நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்காக வேண்டி. ஓகேங்களா? பாருங்க, அத்தியாயம் நூற்றி பனிரெண்டு அல் இக்லாஸ் ஏகத்துவம், வசனங்கள் நாலு. நாலே வசனம்தான் இந்த சூறால பாருங்க. அதே போல் நாற்பத்தி ஏழு லெட்டர்ஸ் தான் இருக்கு. இதை உணர் உணர்வோடு, நல்ல ஒரு உணர்வோடு நம்ம இதை ஓதும் போது அல்லாஹினுடைய நேசத்தை அதிகம் அதிகமாக நம்ம பெறலாம் என நம்பியே சூறாவை நான் கொடுத்துட்ருக்க. மனனம் பண்ண ஆரம்பிங்க.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் யாவற்றை விட்டும் தேவையற்றவன். யாவும் அவன் அருளையே எதிர்பார்க்கின்றன. நபியே, நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் யாவற்றை விட்டும் தேவையற்றவன். யாவும் அவன் அருளையே எதிர்பார்த்திருக்கின்றன. அவன் எவரையும் பெறவில்லை, எவராலும் அவன் பெறப்படவும் இல்லை. மேலும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. சதக்குல்லாவுல் அதீம். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.